இல்லை, எனக்கு புரியல, மக்கள் உயிர் அவ்வளோ விளையாட்டாக போச்சு அவங்களுக்குன்னு நான் கேட்குறேன். தவெக மேலே உள்ள கோபத்தை மக்கள் மேலே தான் காட்டணுமா உங்கள் தமிழக அரசு? என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு ஒன்றுமே தெரியல. யார் மேலேயே இருக்க கோபத்தை கொண்டு வந்து யார் மேலேயே காட்டுற மாதிரி தானே இருக்குது உங்களோட விஷயம் எல்லாமே. ரொம்ப வருத்தத்துக்குரிய ஒரு விஷயந்தான். ஆனால் உண்மையிலுமே நேற்று நடந்தது ஃபுல்லாகவே. நேற்று கரூரில் என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம். porapokkla with me Dhanush. நேற்று நாமக்கல் அண்ட் கரூரில் தவெக தலைவர் விஜய் அண்ணா அவர்கள் ஆக்சுவலி அவங்க வரேன்னு சொன்ன டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 9:10க்குள்ளே முடிகிற மாதிரி தான் இருந்துச்சு மார்னிங். ஆனால் அவங்க அந்த கூட்டத்தில் இருந்து இங்கே பிரச்சாரம் நடக்க வேண்டிய பிளேஸ்க்கு வரத்துக்கு நாமக்கல்லையே டிலே ஆகிடுச்சு. ஸோ அதை முடிச்சுட்டு கரூருக்கு வரத்துக்கு ஈவினிங் ஆகிடுச்சு. ஈவினிங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு 7 o'clock something தான் உள்ளே இன்வால்வ் ஆக டைம் ஆகிடுச்சு. ஸ்டார்ட் பண்ணுறாரு, பேசுகிறப்ப அவ்வளோ க்ரௌடு அந்த இடத்துல, அவ்வளோ குட்டியான ஒரு ஸ்பேஸை தான் கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி போன பிரச்சாரத்துலேயே அவரோட ஒரு கோரிக்கையாக அது மட்டும்தான் இருந்துச்சு. ஏன்னா கோர்ட் வரையுமே போய் அது கேஸ் போட்டு சம உரிமையாக தான் எல்லா கட்சிக்கும் பிரச்சாரம் பண்ணுறதுக்கும் எல்லாத்துக்குமே கிடைக்கணும் அப்படின்ற ஒரு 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 தீர்ப்பு மட்டும்தான் போன டைம் கொடுத்துருந்தாங்க நம்ம கோர்ட்டில். இப்போ அப்படி இருந்தும் நேற்று கரூரில் நடந்த விஷயம் ரொம்ப மனசுக்கு வருத்தத்துக்குரிய ஒரு விஷயமாக மட்டும்தான் எனக்கு இருக்குது. முடியல உண்மையாலுமே. தவெகவினர் கேட்ட ஒரு பகுதி என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா லைட் ஹவுஸ் பக்கமும், அப்படி இல்லை அப்படின்னா உழவர் சந்தை பக்கமும் இருக்குது, எங்களுக்கு ஸ்பேஸ் கொடுங்க அப்படின்ற ஒரு கேட்ட பக்கம்தான். ஆனால் அதெல்லாம் விட்டுட்டு அரசு வேலுசாமிபுரம் அப்படின்ற ஒரு பகுதியில், ஒரு சின்ன பகுதி, அந்த பகுதியில் கொடுத்தா எப்படி அவங்களால அதை பிளான் பண்ண முடியும்? ஸோ அவ்வளோ கூட்டம் இருந்தது. கூட்டத்தை பார்க்குறப்ப ஹாப்பியாக தான் இருக்குது. பட் அந்த அவ்வளோ இடத்துல அவ்வளோ கூட்டத்தில் எதுக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கணும்? ஸோ அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. எல்லாருமே பெண்கள், குழந்தைகள், வயதானவர்கள். ஸோ ஆல்ரெடி நம்ம tvk சைட்லேருந்துமே அவங்க சொன்ன ஒரு விஷயந்தான். ஏன்னா தெரியும்ல, ஸோ கூட்டமாக இருக்கும், அவங்களால கேரி ஓவர் பண்ண முடியாது அப்படின்னு. ஸோ அந்த ஒரு ரீசனுக்காக தான் அவங்களும் சொன்னாங்க. ஆனால் அவ்வளோ ரீசன் சொல்லியுமே வர்றது வந்து மக்களோட ஒப்பீனியன் தான். ஸோ என்னென்னா விஜய் அண்ணாவை பார்த்ததில்ல, ரொம்ப நாளாக பார்க்கணுன்னு ஆசைப்பட்டவங்க. ஸோ அப்படி இருக்கவங்க வர்றது வந்து தப்பு கிடையாது. ஸோ பட் இருந்தாலும் வராமல் அவாய்ட் பண்ணியிருந்தால் இவ்வளோ ஒரு இஷ்யூஸை நம்ம ஃபேஸ் பண்ணணுன்ற ஒரு அவசியமே இல்லாமல் இருந்திருக்கலாம்ல.
ரொம்பவும் வருத்தத்துக்குரிய, மிகவும் மிகவும் வருத்தத்துக்குரிய ஒரு விஷயமாக தான் நேற்று நைட்டு நடந்த ஒரு நிகழ்வு ரொம்பவுமே கஷ்டமாக இருக்குது. என்ன ஒரு கனவோடு அவங்களோட லைஃப் எல்லாமே இருந்துகிட்டு இருந்திருக்கும் இத்தனை நாளாக. ஸோ இப்போ எல்லாருக்குமே ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு சுச்சுவேஷனாக தானே இப்போ வரையுமே இருந்துகிட்ருக்கு. ஸோ ஏன் நம்ம அதை ஃபேஸ் பண்ணி இவ்வளோ தூரம் கஷ்டப்படணும்? நேற்று நல்லா தான் பேசினார். பேசிக்கிட்டு இருக்கும்போதே நடுவில் நிறையா டிஸ்டர்பன்ஸ் மாதிரி நிறையா ஆம்புலன்ஸ் வந்துட்டு போயிட்டுருக்கு. ஸோ அவரே வந்து அந்த ஆம்புலன்ஸ்க்கு வழி விடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குற அளவுக்கு நேற்று 2-3 டைம் ஆம்புலன்ஸ் வந்து வந்து போயிட்டு இருந்துச்சு. இது வேணும்னே திட்டவட்டமாக செஞ்ச ஒரு சதி மாதிரி தான் நேற்று ஃபுல்லாக அது நடந்தது எல்லாமே இருந்தது. 8 மணிக்குள்ளேயே முடிச்சுட்டு அவர் அந்தாண்ட போன கொஞ்ச நேரத்தில் 8லேருந்து 8:15க்குள்ளே கிளம்புன நேரத்தில் power cut, generator off. So நிறையா கூட்ட நெரிசலில் இவ்வளோ உயிர் பலியாச்சு, அவ்வளோ உயிர் பலியாச்சுன்ற ஒரு எண்ணிக்கை கூடுதலாகவே போய்கிட்டு நியூஸில் ஃப்ளாஷ் நியூஸாக போய்கிட்டே இருக்குது. செந்தில் பாலாஜி அவர்கள் மருத்துவமனைக்கு வந்திருக்காரு. ஸோ இது இது அது ஒரு 8 மணிக்கு நடந்ததுன்னா 8:15க்குள்ளே அவர் மருத்துவமனைக்கு வந்துட்டார். ஸோ 8:40க்குள்ளே அன்பில் மகேஷ் அங்கே வந்திருக்கார். ஸோ இவ்வளோ விஷயம் ஒன்று நடக்குது அப்படின்னா அந்த கூட்டத்தில் இருந்து அங்கேருந்து மக்கள் வெளியே போகிறதுக்கே ரொம்ப டிலே ஆகுது. இதுக்கு நடுவில் மீடியா பர்சன்ஸ் எல்லா பேருமே இருந்தாங்க. ஸோ அவங்கெல்லாம் எப்படி ஆம்புலன்ஸுக்கு முன்னாடி நமக்கு அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போய் ரீச் பண்ணி இருக்க முடியும் அப்படின்றது எனக்கு தெரியல. இவங்க இதெல்லாம் நடக்கும், நாங்கள் முன்னாடியே போய் அங்கே இருக்கோம் அப்படின்ற மாதிரி தான் இந்த செட்டப் ஃபுல்லாகவே இருந்த மாதிரி இருந்தது. ஆக்சுவலி சொல்லப்போனால் நேற்று நடந்த ஒரு பிரச்சாரம் மக்களுக்கு எதிராக, விஜயண்ணாக்கு எதிராக, தவெக கட்சிக்கு எதிராக நடந்த ஒரு திட்டவட்ட செயலாக மட்டும்தான் நேற்று நடந்த ஒரு பிரச்சாரம் ஃபுல்லாக இருந்தது. ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். அவ்வளோ உயிர் போயிருக்கு. 39 பேர் மொத்தமாக உயிர் பலி ஆகியிருக்காங்க. இது எல்லாமே பார்த்திங்கன்னா 8லேருந்து அந்த 9 மணிக்குள்ளே நடக்கிற ஒரு விஷயமாக தான் இருக்குது. ஆக்சுவலி சொல்லப்போனால் மதுரையிலையும் மாநாடு நடந்துச்சு, விக்கிரவாண்டிலையும் மாநாடு நடந்துச்சு. அங்கே அளவு கடந்த கூட்டம், அங்கே அவ்வளோ கடந்த மக்கள் கூட்டம் அவ்வளோ அதிகமாக இருந்துச்சு. அங்கெல்லாம் நடக்காத ஒரு இன்சிடென்ட்ஸ் எப்படி இந்த இடத்துல வந்து நடந்துச்சு எனக்கு புரியல. மக்களோட உயிர் என்ன அவ்வளோ விளையாட்டாக போயிடுச்சா? மக்களோட உயிரை வச்சு விளாட்றதுக்கு தான் இந்த தமிழக அரசு இருக்கான்னு கேட்குறேன். தவெக மேலே இருக்க கோவத்தில் வந்து மக்கள் என்ன பாவம் பண்ணாங்க? உங்களுக்கு ஓட்டு போட்டு உங்களை ஆட்சியில் அமைச்சது மட்டும்தான் அவங்க பண்ண பெரிய பாவம்னு நினைக்கிறேன்.
ரொம்ப வருத்தமாக இருக்குது. இது எல்லாமே எப்படி சீக்கிரம் சீக்கிரமாக உங்களுக்கு நடக்குது? அவ்வளோ மும்முரமாக உட்காந்து பார்த்துட்டு இருக்கீங்களா? நீங்கள் பிளான் போட்டது எல்லாமே கரெக்டாக நடக்குதா என்ன ஏதுன்ட்டு? இது ஃபுல்லாகவே பார்த்தாலே திட்டவட்டமான செயலாக தான் இருக்குது. நைட்டு 1 மணிக்குள்ளே சிஎம் வந்து நேரில் வந்து பார்க்குறாரு. ஏன் இதே சிஎம் வந்து கள்ளச்சாராயம் பிரச்சனையப்போ வந்து நின்று பார்க்க வேண்டியதானே? அங்கே அப்போ எங்கே போனார்? அஜித்குமார் இன்சிடென்ட்ஸ்லாம் வந்து நிற்க வேண்டியதானே? அப்போ எங்கள் ஃபோன் காலில் பேசிட்டு உட்காந்துருக்காரு. அப்போல்லாம் எங்கே போனார்? துபாயில் இருக்க டெபுட்டி சிஎம் வராரு, உடனே வந்து நிற்கிறார் காலையில். எப்படி இதெல்லாம் நடக்குது? இப்போ தான் உங்களுக்கு தெரியுறாங்களா அந்த மக்கள் உங்கள் கண்ணுக்கு? ஆ? மக்கள் உயிர் உங்களுக்கு அவ்வளோ விளையாட்டாக போச்சு. அதனால் மட்டும்தான் இவ்வளோ பெரிய விஷயத்த இவ்வளோ ஈஸியாக செஞ்சுட்டு பேர் ஃபுல்லாக தவெக. உங்கள்கிட்ட வேறு என்ன கேட்குறாங்க? கரெக்டான ஒரு பிளேஸை தான் கேட்குறாங்க. அதுக்கே உங்களால் தர முடியல அப்படின்னா என்ன? இது ஆல்ரெடி நீங்கள் பிளான் பண்ண ஒரு விஷயம் தானே. பலியானவர்கள் யார் யார் தெரியுமா? 5 குழந்தைங்க, ஆம்பளை பசங்க 5 பேர், பொம்பளை பசங்க 5 பேர் குழந்தைங்க, 17 பெண்கள், 12 ஆண்கள். போன உயிர் திரும்பி வந்துருமா? அவங்கள பாதுகாப்பு தரதை விட்டுட்டு வேறு என்ன? ஏங்க அவ்வளோ கூட்டத்துக்கு வந்து கம்மியான போலீஸாங்க தருவாங்க. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தளபதி விஜய் அண்ணா அவர்கள் வந்து பர் பர்சனுக்கு வந்து 20 lakhs சம்திங்கில் தரேன்னு சொல்லியிருக்காரு. ஸோ கவர்மெண்ட் வந்து 10 lakhs சம்திங்கில் தரேன்னு சொல்லியிருக்காங்க. மிகவும் வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம். ஸோ எல்லாருமே எதுக்கு வராங்க? விஜய் அண்ணாவை பார்க்கணும், ரசிகனாகவும் தொண்டனாகவும் தானே வந்து நிற்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு ஏன் இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் வந்து நிற்கணும்? இது கண்டிப்பாக தமிழக அரசு பதில் சொல்லியே தீரணும். Thank you for the வாட்சிங். porapokkla with me Dhanush.